இன்றைக்கி ராகி மாவு வச்சு ஒரு குலுக்கு ரொட்டி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபி, ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. அது இல்லாமல் பார்க்கவே ரொம்பவே டெம்டிங்காக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிட்டு 1 பிஞ்சு சால்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஹாட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மொத்தமாக சேர்த்துறாதீங்க, தண்ணியாகிடும். இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். லாஸ்ட்டாக 1 ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பால்ஸும் உருட்டின அப்புறம் ஒரு இட்லி தட்டில் வச்சு ஒரு 10 to 15 minutes விட்டால் போதுங்க, ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கனாலே நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வெந்து வந்திருக்கும். அடுத்ததாக ஒரு பேனில் நான் பனை வெல்லத்தை கரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பட்டி இல்லை வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தோடனே நம்ம வேக வச்சிருக்க பால்ஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் துருவன தேங்காவை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காவை பொடியாக தூள் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விட்டு வெல்லம் தண்ணி திக்கான உடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம குலுக்கு ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட் சாப்பிட்ணும் போல் இருக்குது, ஆனால் சுகர் எடுத்துக்க கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ராகியை வச்சு குலுக்கு ரொட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியானது. Okay, bye guys.